ஜீவமுக்தின்னா மூணு தீ, ஜீவத்தி, ஆத்மத்தி, பரத்தி. இந்த மூணு தீ ஒன்றும் சேர்ந்தால் ஜீவமுக்தி. நான் உங்களுக்கு கிளாஸ்லேயே சொல்லிக்கிறேன், ஒரு மனுஷன் பிறந்து அவன் சாகிறதுக்குள்ளே மூணு விதமான ஜோதியை பார்க்கணும், அப்போ தான் அவன் முழு மனுஷன். இல்லை மூணு விதமான ஜோதியை பார்க்க முடியலாம், ரெண்டு வித ஜோதியானா அவன் பார்த்தே தீரணும். ஒன்று ஜீவ ஜோதி, இன்னொன்று ஆத்ம ஜோதி, இன்னொன்று அதை விட உயர்ந்தது பரஞ்சோதி. இந்த மூணு ஜோதியை அவன் பார்க்கணும். பார்த்தான்னா தான் அவன் முழு மனுஷன். அப்படி பார்க்காதவன்லாம் அரை மனுஷன்னு சொல்லிக்கிறேன் இல்லையா? அந்த மாதிரி ஜீவ முக்தி அப்படின்றது ஜீவ சமாதின்றதுக்கும், ஜீவன் போயிடுச்சா போயிட்டா அந்த இடத்துல சமாதி பண்ணுறது ஜீவ சமாதி. ஜீவன் முக்தி உடலுக்குள்ளே உயிர் முக்தி அடைஞ்சு அதுக்குள்ளே சமாதி பண்ணுறது ஜீவ முக்தி. புரியுதா? அப்போது இப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்துட்டுருப்பார். ஏதோ அவங்க சண்டையோ சச்சரவோ கடன் வாங்கியோ ஏதோ ஒரு பிரச்சனையில் இங்கே வந்துட்டுருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? எதுவும் பேச மாட்டார். யார் கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டார். ஏதோ ஒரு ஊட்டாண்ட போகிறாரு, ஏதோ போடுறாங்க, சாப்பிட்றாங்க, படுத்துடுறாரு. ஏன்னா என்ன பேசுனா பிரச்சனை அவருக்கு. ஏன் அவருங்க நீங்கள் எதுங்கன்னு கேட்பீங்க, கேட்க மாட்டீங்க? ஒருத்தர் பேசினான்னு சும்மா இருப்பியா நீ? யார்?